அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
காவல் தூதர்கள். காவல் தூதர்கள் இறைவனால் நியமிக்கப்பட்டவர்கள். நம் ஒவ்வொருவருக்கு ஒரு காவல் தூதரை இறைவன் தந்துள்ளார். நாம் பிறந்தது முதல் நாம் இறக்கும் வரை எப்பொழுதும் நம்முடன் இருப்பவர்கள் அவர்களே. அவர்களை நாம் காண முடியாது, ஆனால் அவர்களோடு பேசலாம். அவர்களை தொட முடியாது, ஆனால் அவர்களை உணரலாம். நமது மனது பாவச் செயல்களில் நாட்டம் கொள்ளும் பொழுது நம் மனதில் தூயதோர் எண்ணத்தை தந்து நமது செய்கை இறைவனுக்கு உகந்ததல்ல என்று எச்சரித்து அறிவுறுத்தி இறை வழியில் நடத்திச் செல்வது காவல் தூதர்களே. பாவச் செயல்களிலிருந்து விலக்கி வாழ சாத்தானுக்கு எதிரான போராட்டத்தில் நமக்கு துணையாய் இருப்பவர்கள் இவர்கள். வெளியில் செல்லும் பொழுதும், பயணம் மேற்கொள்ளும் பொழுதும், விளையாடும் பொழுதும், தூங்கும் பொழுதும், நம் எல்லா செயல்களின் பொழுது நம்முடன் இருப்பவர்கள் இவர்கள். வாழ்வில் குழப்பமான கஷ்டமான சூழ்நிலைகளில் நல்ல ஆலோசனை தருபவர்களும் இவர்களே. நாம் தினமும் அவர்களிடம் பேச வேண்டும். காலையில் எழும் பொழுது நாள் முழுவதும் இறைவனுக்கு எதிராக பாவம் செய்யாமல் இருக்க துணை வேண்டுவோம். இரவில் தூங்கச் செல்லுகையில் நம்மை பாதுகாக்க நாம் வேண்டுவோம். எனக்கு காவலாயிருக்கிற தூதர்களை, இறை அருளால் உம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட எனக்கு ஞான வெளிச்சத்தை கொடுத்து என்னை ஒவ்வொரு நாளும் காத்து வழிநடத்தி அருளும். ஆமேன்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.